எல்லாருக்கும் காலை வணக்கம். கொங்கனாபுரம் அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் சனிக்கிழமை காலையில் நடக்கிற சேவல்கள் சந்தை. இங்க ஒரு பக்கம் சேவல்கள் சந்தையும் இன்னொரு பக்கம் ஆடுகள் சந்தையும் நடக்கும். இந்த கொங்கனாபுரம் அப்படின்ற ஒரு இடம் சேலத்துல இருந்து எடப்பாடி போற வழியில தான் இருக்கு. இந்த வாரம் என்னென்ன சேவல்கள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனுப்புமே நன்றி. வீடியோ பார்க்க. ஆனா நீங்க கொண்டு வந்தா ரெண்டு சேவலும் செங்கருப்புங்களா?
ஆமாண்ணா. இது செங்கருப்புண்ணா. ரெண்டுமே செங்கருப்பு தானே.
ரெண்டுமே செங்கருப்பு.
ரெண்டுமே செங்கருப்பு.
என்ன வயசுனா இருக்கும்?
ஆனால் இது ஒரு 7 மாதம் இருக்குன்னா, இது ஒரு வருஷம் இருக்குண்ணா.
அது 7 மாசம் இருக்கும், இது ஒரு வருஷங்களா? இதுனா இது பொன்றமே?
ஆ, பண்ணுறேண்ணா.
இது எவ்வளவு வயசுனா?
அது ஒரு வயசு ஆகுதுண்ணா.
எடை எவ்வளவு இருக்கும் வெயிட்டு?
ஒரு 3 கிலோலேருந்து 3.5 கிலோ வரைக்கும் வரணும்.
3 கிலோ இருந்து 3.5 கிலோ இருக்கும்.
ஆமாண்ணா.
ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க? விலைலாம்
அண்ணா, இது 1500 ரூவா சொன்னா, இது 2000 ரூபா சொன்னோம்.
அது 1500, இது 2000 ரூபா.
இது 2 ரூபா சொன்னோம்.
எப்படின்னா வாரம் வாரம் வரீங்க?
ஆ, வாரம் வாரம்.
ஆனா உங்க பேர்?
நான் சக்திவேல்ண்ணா.
ஃபோன் நம்பர் ஏதாவது?
63 83 25 84 32.
நீங்க வாரம் வாரம் வரீங்க.
ஆ, வாரம் வாரம் வருவோங்க.
வேற ஏதாவது சேவல் இருக்கா?
ஆ, இருக்குண்ணா.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
எல்லாம் எந்த சந்தைக்கும் போக மாட்டோம், இங்கே தான் வருவோம். எல்லாமே கோழி தானா. நாங்கள் வியாபாரம்லாம் வாங்கி விற்க மாட்டோம். எல்லாமே எங்கள் கோழி.
ஆனா ரேட்ல எப்படின்னா ஒரே ரேட்ல இல்லை அனுசரிச்சு ஏதாவது?
அனுசரித்து கொடுப்போண்ணா.
ஓகேண்ணா, நன்றி.
நன்றிண்ணா.
நாங்கள் ஆர்டிஎம்டி.
இந்த சேவல் நீங்க கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்ணா, இது நாங்கள் தான் கொண்டாந்தோம்.
என்ன சேவல்ண்ணா இது? என்ன ரகம்? என்ன பிரீட்?
இந்த இது கருமீன்.
அதுனா இதுனா செங்கருப்புங்களா?
இது வந்து காகம், செங்கருப்பு காகம்.
செங்கருப்புல காகங்களா?
ஆகும்.
அண்ணா வயசு என்ன இருக்கு?
இது என்ன ஒரு 8 மாதம் இருக்கும்.
8 மாசம் இருக்குங்களா? ஆனா எடை நான் வெயிட்னா 2 இருக்குங்களா?
ரேட் 2.5 இருக்குது.
ஆனா இதுனா வயசுனா
அது வந்து இப்போ ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் இருக்குங்களா? எடைனா 3.5 இருக்குங்களா எடை?
3.5 இருக்குது. ஆ,
ஆனா ரேட்லாம் எவ்வளோ சொல்றீங்க?
அது வந்து இது வந்து 3 சொல்கிறோம், இது வந்து 2.5 சொல்கிறோம்.
அது 3 சொல்றீங்க.
ஆ, 2.5 சொல்கிறோம்.
இது ஆனா ரேட்லாம் எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு கொடுப்போம்?
இல்லை, அனுசரித்து கொடுத்துருவோம்.
இங்கே வாரம் வாரம் வரீங்க.
ஆ, வாரம் வாரம் வாரம்.
வீட்லேயும் சேவல் வச்சிருக்கீங்களா நீங்க?
ஆ, வீட்டில் இருக்குது. இன்னும் 4 சேவல் இருக்குது.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் இருந்தால் கூட
80 12 34 66 69.
ஆ ஏ ஓகேண்ணா, நன்றி. என்ன செங்கருப்புங்களா? ஆ எடை வெயிட் எவ்வளோ வரும்? 2.5 கிலோ இருக்கும். ஆனால் வயசுனா
அதெல்லாம் தெரியல.
ஒரு வருஷத்துக்குள்ள இருக்குங்களா? எடை இது ரேட் எவ்வளோ சார்? வெயிட் 2.5 சொல்றீங்களா?
2.5 சொல்லிட்டு இருக்கிறோம்.
இல்லை ஒரே ரேட்டுங்களா இல்லை எப்படி அனுசரிச்சு ஏதாவது அனுசரிச்சு கொடுப்பீங்க? சரி ஓகேண்ணா, நன்றி.
மாதேஷ்.
ஆ இந்த சேவல் நீங்கள் கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்ணா.
ரெண்டுமே நீங்கள் கொண்டு வந்து.
ஆ, ரெண்டு நாங்கண்ணா.
ஆனால் இது என்ன மயிலுங்களா?
ஆ, இது மயில்ண்ணா.
இது என்ன என்ன வயசுல இருக்குது?
இது வல்லூர்ண்ணா. இது ஒரு வருஷம் இருக்குண்ணா.
ஒரு வருஷம் இருக்கும்.
ம், 2.5 கிலோ இருக்குண்ணா.
வெயிட் எடை எவ்வளோ? 1.5ங்களா?
ரெண்டரை ரெண்டரை.
2.5 கிலோ இருக்கும்.
ம்.
இது என்ன இதுல மயில்?
இது மயில்ண்ணா.
இல்ல வயசு என்ன இருக்கும்?
வயசு இது ஒரு வருஷம் இருக்குண்ணா.
ஒரு வருஷம் இருக்கும்.
ஆ, 2.5 கிலோ இருக்குண்ணா இது.
எடை வெயிட் 2.5 கிலோ இருக்கும்.
ஆ,
ரேட் எவ்வளோ சார் விலை எல்லாம்?
ரெண்டரைண்ணா.
இது ரெண்டரைங்களா?
ஆ, இது ரெண்டரை தாண்ணா.
இதுங்கண்ணா இது இது ரெண்டரை தான் சொல்றீங்க.
ம்,
எப்படா வாரம் வாரம் வரீங்களா நீங்க?
வாரம் வாரம் வருவேண்ணா.
வீட்டில் சேவல்கள் ஏதாவது
ஆ, இருக்குண்ணா.
மற்ற சந்தைக்கு ஏதாவது போறீங்களா? இல்லை இந்த மேச்சேரி போவீங்க?
மேச்சேரி போண்ணா.
இங்கே கோணாபுரம்.
ம், ஆ, ரெண்டு தாண்ணா.
போன நம்பர் இருந்தா வரும்.
எங்களுக்கு தாண்ணா 63 82 77 18 87.
உங்க ரேட்லாம் எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு ஏதாவது
அனுசரிச்சு கொடுத்துருவோண்ணா. 2 ரூபாண்ணா கொடுத்துருவோண்ணா.
2 ரூபா.
ஆ ஆ, சரி, ஓகேண்ணா.
சரி ஓகேண்ணா, நன்றி. மயிலுங்களா? என்னண்ணா வயசு இருக்கும் இது?
இது 1.5 வருஷம் இருக்குண்ணா.
1.5 வயசு இருக்குங்களா? ஆனால் இடம் நான் வெயிட் எவ்வளோ இருக்கும்?
3 கிலோ வரும்.
3 கிலோ வரும். ஆனால் ரேட் எவ்வளோ சொல்றீங்க? விலை
ரேட் அவங்க 3 ரூபா சொல்கிறாங்கண்ணா.
3 ரூபா சொல்றீங்க. எவ்வளோண்ணா கடைசி ரேட்டு?
தெரியல, அவங்க தான் கேட்கணும்.
3 ரூபா சொல்லிருக்கீங்க. கொடுன்னு சொல்லிருக்கீங்க. நீங்க கொண்டு வந்தீங்களாண்ணா? Okay okay. என்ன சார்ண்ணா? கருப்புங்களா?
ஆமா, கருப்பு சார்.
கருப்புங்களா? வயசு என்னண்ணா இருக்கும்?
வயசு 6 மாசம்.
6 மாசங்களா? ஆனா இடம்னா இடம் எவ்வளோ வரும்?
இது வந்து 600 வரும்.
600 ரூபாங்களா இடம்? ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க விலை?
இது 2500 வரும்.
2700ங்களா? இல்லை ஓகேண்ணா, நன்றிண்ணா. என்ன சேவல் இது? வல்லூரா?
ஆ,
வல்லூர். வயசு என்ன இருக்கும்?
அண்ணா 1.5 வயசு இருக்கு.
1.5 வயசு இருக்கும். இடம் எவ்வளோ இருக்கும்?
அண்ணா 3,800 இருக்குண்ணா.
3,800 இருக்குக்கா? ரேட் எவ்வளோ சொல்லுங்க விலை?
ரேட்டு கேட்டாங்க, கொடுக்கல.
எவ்வளோங்க நான் கேட்டிருக்காங்க?
550 ரூபாய்க்கு இட கணக்கில் கேட்டாங்க,
இட கணக்கு கேட்டிருக்காங்க. இன்னும் ரேட்டு முடிவு பண்ணல.
கொடுக்கலண்ணா.
நான் ஓகேண்ணா, நன்றி, தேங்க்ஸ்ண்ணா. சேவல் நீங்கள் கொண்டு வந்தீங்களா? இது செங்கருப்புங்களா சேவல்?
காலில் வந்து இருக்குது.
5 ரூபா சொல்லியிருக்கீங்க. வயசு என்ன இருக்கும்? 7 மாசம் பட்டாங்களா? எடை எவ்வளோ இருக்கும்?
இடம் 3.75.
3.75ங்களா? ரேட் எவ்வளோ சொல்லிருக்கீங்க?
5 ரூபா சொல்லிருக்கீங்களா?
5 ரூபா சொல்லியிருக்கீங்க. எவ்வளோ கேட்குறாங்க?
4.5 ரூபாய்க்கு.
4.5னா கொடுத்துருவீங்க. இது முடிவு பண்ணல ரேட். ஓகே, சரி நன்றி. சொல்லிங்களா? ஏன்னா வயசு என்ன இருக்கும்? வயசு என்ன இருக்கும்?
சைஸ் 10 மாசம்.
10 மாசம் பட்டாங்களா?
பட்டாதான்.
வெயிட் எவ்வளோ இருக்கும்? இடம் 4 கிலோ இருக்குங்களா?
ரேட்டு 4 கிலோ
ஆனால் ரேட் எவ்வளோ சொல்றீங்க? விலை 6 ரூபா சொல்றீங்க.
ரேட்டு 6 ரூபா.
ஏன்னா எவ்வளோ கொடுப்பீங்க அனுசரிச்சு?
ஏன்னா ஒரு 5 ரூபானா கொடுத்துருவோம்.
எவ்வளோ 5 ரூபானா கொடுத்துருவாங்க. வேற வச்சிருக்கீங்களா வீட்டில் சேவல?
வீட்டில் இருக்கணும்.
இங்க வாரம் வாரம் வர்றீங்க.
ஆ,
உங்க ஒவ்வொரு வாரம் வர்றீங்க.
வாரம் வாரம் வரும்.
உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது கூட?
86 95 70 86 30.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
இல்லைண்ணா, இது ஒரு சந்தை தான்.
சேவல் நீங்க கொண்டு வந்து செங்கருப்புங்களா? என்ன வயசு இருக்கும்?
10 மாதம் ஆகுது.
10 மாசம் பட்டாங்களா? இடம் எவ்வளோ வெயிட்டு?
4 கிலோ வரும்.
4.25 கிலோவா? ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட் 5000.
5000 சொல்றீங்க. எப்படின்னா ஒரே வேலைங்களா இல்லை அனுசரிச்சு ஏதாவது கொடுப்பீங்களா?
ஒரே
ஒரே வேலை ஃபைனல் விலை.
ஃபைனல்
சரி, ஓகேண்ணா, நன்றி, தேங்க்ஸ்ண்ணா. உங்க பேர் என்ன?
நந்தகுமார்.
எந்த ஊரு?
செல்தாம்பட்டி.
சேவல் நீங்க கொடுங்களா ரெண்டும்?
ஆமாண்ணா.
இது என்ன சேவல்? கீரிங்களா?
அது கீரி.
அது
அது வந்து கட்டமுக்கு.
மயில்.
மயில. என்ன வயசு என்ன இருக்கும்?
அது
ஒரு 7-8 மாசங்கண்ணா.
பட்டாங்களா?
பத்தாதான்.
வெயிட் எடை எவ்வளோ?
அது
2.5 கிலோ.
எவ்வளோ? ரெண்டரை வருமா?
2.5.
இது இது
இது 3 கிலோ வரணும்.
ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
இது 3000.
ஆ,
அது வந்து 2000.
இது மூணு.
ஆ 2000.
அது எப்படி ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு ஏதாவது?
அனுசரிச்சு கொடுக்கணும்.
இங்கே வாரம் வாரம் வரீங்க.
வாரம் வாரம் வரும்.
வேற சேவல் வச்சிருக்கீங்களா வீட்டில்?
வீட்டில் இருக்குண்ணா.
வேற சந்தைக்கு ஏதாவது போறீங்களா?
சந்தைக்கு இங்கே இது காலிப்பட்டி போவோம். இங்கே வந்து செவ்வாய் சந்தைக்கு போவோம். மேச்சேரி எல்லா ஊருக்கும் போவோம்.
நீங்க உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க. உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது?
ஃபோன் நம்பர் சரியா?
93 42 93 42 57 0 640.
ஆனா இது என்ன செங்கருப்புங்களா? செங்கருப்பு சேவலுங்களா அது? என்னது செங்கருப்பு? என்ன வயசுல இருக்கும்? ஒரு வருஷம் இருக்குங்களா? ஒரு வருஷம். எடை எவ்வளோ இருக்கும்? வெயிட் எவ்வளோண்ணா? 4.5 இருக்குங்களா எடை? ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க விலை? 650?
கிலோ 200 ரூபா.
கிலோ 650 ரூபா. சரி, ஓகேண்ணா, நன்றிண்ணா, thanks. என்ன வெள்ளைங்களா அது? வெள்ளை சேவல். என்ன வயசு இருக்கும்?
இது இருந்து ஒரு ஒரு வருஷம் இருக்குங்க.
ஒரு வருஷம் இருக்குங்களா? ஆனா எடை வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட் ஒரு 3 கிலோ இருக்கும்.
3.5 கிலோ இருக்குங்களா? ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க? 3.5 சொல்லிருக்கீங்களா? சரி, ஓகேண்ணா, நன்றி. ஆனா என்ன சேவல்ண்ணா அது?
இது மயில்.
மயிலுங்களா? என்ன வயசுண்ணா இருக்கும்?
இது ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் ஆகுங்களா? ஆனா எடை வெயிட் எவ்வளோ இருக்கும்?
இது ஒரு 3.5 கிலோ.
3.5 கிலோ வருங்களா? ஆனா ரேட்னா
ரேட் வந்து 3500.
3500 சொல்றீங்க. ஆனா ஒரே ரேட்டுங்களா எப்படின்னா
இல்லை, ஒரு முன்ன பின்ன கொடுப்போம்.
முன்ன பின்ன கொடுப்பீங்க. ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா.
அஞ்சு
எந்த ஊர்ண்ணா?
உள்ளம்பட்டி.
சேவல் நீங்க கொண்டு வந்து மயிலுங்களா?
சாவல். மயில்.
ஆனா இது என்ன வெள்ளை?
அது வெள்ளை.
ஆனா இது எவ்வளோ வயசு எவ்வளோ உங்களுக்கு?
இது ஒரு 8 மாசம் 9 மாசம் இருக்கும்.
எடை வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட் ஒரு 3.5 கிலோ வரும்.
ஆனா ரேட்னா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு 6 ரூபா சொன்னேன்.
எவ்வளோண்ணா?
6 ரூபா.
ஆனா எப்படி ஒரே ரேட்டுங்களா இல்ல அனுசரிச்சு?
இல்லை, ஒரு 5 ரூபா 5 ரூபானா கொடுத்துருவோம்.
இது என்ன இந்த வெள்ளை?
அது 7 ரூபா சொன்னேன்.
இது எடை எவ்வளோ வரும்?
7 4 கிலோ வரும்.
4 கிலோ வரும்.
ஆ
ரேட்னா இப்போ ஒரே ரேட்டா இல்லை அனுசரிச்சு எவ்வளோ?
இல்லைங்க, ஒரு 6 ரூபானா கொடுத்துருவோம்.
6 ரூபா கொடுத்துருவீங்க.
ம்.
எப்படின்னா நீங்க வாரம் வாரம் வரீங்களா?
நான் வாரம் வாரம் தான் வரேன்.
வீட்டில் சேவல் வச்சிருக்கீங்களா?
ஆ சாவலாம் நிறையா இருக்குது.
மற்ற சந்தைக்கு போவீங்க?
இங்கே கலந்துபாடி போவேன்.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
சரி தரேன்.
அப்படியே சொல்லுங்க.
ஃபோன் நம்பர் சொல்ல தெரியாது, உன் நம்பரை போட்டுக்கா.
அப்படியா? சரி, ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா.
சரிண்ணா.
ரேட்லாம் ஒரே ரேட்டுங்களா?
இல்லை இல்லை, அனுசரிச்சு கொடுப்போம்.
அனுசரிச்சு கொடுப்போம்.
ஆ.
ஓகேண்ணா, நன்றிண்ணா. என்ன சேவல் இது? சுள்ளிங்களா? சுள்ளி. எவ்வளோ வயசு எவ்வளோ அது? 1.5 வருஷம் இருக்குங்களா? எடை எவ்வளோ? 4.5 கிலோ இருக்கும். ரேட் எவ்வளோ சொல்றாங்க? 5 ரூபா சொல்றீங்க. ஒரே ரேட்டில் எப்படி 4 ரூபானா கொடுத்துறேன். நீங்க கொண்டு வந்தாலா சேவல்?
ம் ம்
என்ன செங்கருப்புங்களா? நான் வயசு என்ன இருக்கும்?
வயசு ஒரு வருஷம் ஆகுது.
ஆனா வெயிட்னா எடைண்ணா 4 கிலோங்களா?
4 கிலோ.
ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
2,800 சொன்ன.
2.8 சொல்றீங்களா? மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அண்ணா எந்த இல்லைண்ணா, எந்த இல்லைண்ணா?
பார்த்தா அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.